இது என்னன்னு தெரியுதா? சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் வர துப்பாக்கி மாதிரியே இருக்குல்ல. இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம். இது பேட்டரி, இது சுவிட்சு, இது மோட்ரு. இது ஆன் பண்ணோம்னா உள்ள ஹை ஸ்பீடில் ஃபேன் சுற்றணும். ஆனால் ஆன் பண்ணோம்னா கிளிகின்னு ஒரு சவுண்டு தான் கேட்குது. இது நம்ம எல்லாத்தையும் கழட்டி தான் செக் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பேட்டரியை செக் பண்ணுவோம்.
நம்ம வீடியோ கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறதுக்காக க்ளவுஸ் வாங்கியாச்சு.
இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து 12 வோல்ட்டு, இன்னொன்று வந்து 25 வோல்ட்டு. இதை மாட்டிட்டு இதை அமுக்கணும்னா அங்கே 30 வோல்ட் வருது. அப்போ பேட்டரி நல்லா தான் இருக்குது. அடுத்தது சுவிட்சும் இந்த மோட்டரும் நம்ம செக் பண்ணணும். அதுக்கு எல்லாத்தையும் கழட்டணும். இதுக்கு வந்து ஹோல் ரொம்ப உள்ளே இருக்குது. அதுக்காக நார்மல் திருப்பிலே அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் வந்து ஃபுல்லாக உள்ளே போகுது. இதான் அந்த பவர்ஃபுல்லான மோட்ரு. இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும், அதை கழட்டணும். இந்த சுவிட்சு ப்ராப்ளமாக அந்த மோட்ரு ப்ராப்ளமாக செக் பண்ணுறதுக்கு நம்ம பேட்டரியை மாட்டிட்டு ஆன் பண்ணி தான் பார்க்கணும். இதில் 3 மோடு இருக்குது. நம்ம எக்கோவில் வச்சுருக்கோம். இந்த சுவிட்சில் இருந்து இது வழியாக தான் அந்த மோட்டருக்கு உள்ள பவர் சப்ளை போகும். நம்ம அதில் பவர் தான் செக் பண்ணி பார்ப்போம். மோட்டருக்குலாம் வந்து பவர் சப்ளை போகுது. அப்போ சுவிட்சு நல்லா இருக்குது, பேட்டரி நல்லா இருக்குது. மோட்டரில் தான் அதான் ஃபால்ட்டு இருக்குது. மோட்ரு தான் ப்ராப்ளம் தெரிஞ்சிச்சு. மோட்டருக்குள்ளே என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். அதுக்கு இந்த பேட்டரியை மாட்டிட்டு இந்த ஃபில்டரை மாட்டணும். ஃபில்டர் மாட்டினா தான் ஆன் ஆகும். மோட்டரை ஆன் பண்ணிட்டு தொட்டு பார்த்தோம்னா ஏதாவது சூடாக தான் செக் பண்ணி பார்க்கணும். தொட்டு பாரு.
என்னைய வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஐசி வந்து சூடாக மாதிரி தெரியல, பின்பக்கம் சூடாக மாதிரி தெரியுது. இது நார்மலான டிசி மோட்டர், பிஎல்டிசி மோட்டர் கிடையாது, டிஜிட்டல் மோட்டரு. நார்மலான மோட்டருக்கு 1000 ஆர்பிஎம்ல சுற்றுச்சுன்னா இது 1,00,000 ஆர்பிஎம் வரைக்கும் சுற்றும். அந்த போர்டோட பின்பக்கம் தான் சூடாகும்னு சொல்லியிருந்தேன். அந்த பக்கம் வந்து 3 கெப்பாசிட்டர் இருக்குது. இதில் வந்து ஏதாவது ஒன்று ரிப்பேராக இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி 3மே ரிப்பேராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. கிடைச்சாலும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. அதனால நம்ம இந்த மோட்டரை தான் மாற்றணும். தாய்லாந்துலேருந்து மோட்டருக்கு வந்துக்குச்சு. இதை மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். நல்லா பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்களே, இது என்னன்னு கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க.